Hello friends, welcome to Food and Juice World. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப ரொம்ப சுவையான பால் Rava Kesari எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு புதுசா வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க பால் Rava Kesari செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் 1 கப் ரவா சேர்த்து லோ ஃப்ளேம்ல லைட் கோல்டன் நிறம் வாரது வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இனி ஒரு கடாயில 2 டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் இதுல உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உலர்ந்த திராட்சை சேர்த்து அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இனி அதே நெய்ல 2 கப் கெட்டியான பால், 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்க எந்த கப்ல ரவை எடுத்தீங்களோ அதே கப்புக்கு பால் அளந்து எடுத்துக்கோங்க. நீங்க தண்ணி சேர்க்கறதுக்கு பதிலா 1 கப்பு கூட பால் சேர்த்துக்கலாம். நீங்க ஃபுல்லா பால்ல பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இது கூட 3 ஏலக்காவை இந்த மாதிரி இடிச்சு சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலா ஏலக்காய் பொடி இருந்தா 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பால் நல்லா சூடாகி கொதி வந்த அப்புறமா 1/4 டீஸ்பூன் எல்லோ கலர் பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலர் பவுடருக்கு பதிலா குங்குமப்பூ இருந்தா அதை கொஞ்சம் சூடான பால்ல கலந்து கூட சேர்த்துக்கலாம். இனி பால் லைட்டா கொதி வந்ததும் வறுத்து வச்சிருந்த ரவைய கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கட்டி ஒண்ணுமில்லாம கலந்து மிதமான தீயில 5 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் தேவையான அளவு சுகர் சேர்க்கணும். நான் எந்த கப்ல ரவை எடுத்தேனோ அந்த கப்புக்கு 1 கப் சுகர் எடுத்திருக்கேன். இது சரியா இருக்கும். உங்களோட இனிப்புக்கு ஏத்த மாதிரி சுகர் அளவை கூட்டவும் குறைக்கவும் செய்யலாம். ஒரு 2 மினிட்ஸ் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியா இது கூட வறுத்து வச்சிருந்த நட்ஸ், 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், இப்போ சுவையான பால் Rava Kesari ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த பால் Rava Kesari ரெசிபியை வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு இந்த கேசரி எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம என்னோட Food and Juice World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.